ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து சமீபத்தில் வெளியான ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரேஷன் கடைகளை பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய தமிழக அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் உள்ளூர் வணிகத்தை ஊக்குவிக்கவும் தேங்காய் எண்ணெய் வந்து கொள்முதல் செய்ய வேண்டும்ட்டு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருது. அதே போல் வந்து பாமாயில் போல ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெயை வந்து விநியோகம் செய்ய வேண்டும். இதுவும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மக்கள் தொடர்ந்து வந்து வலியுறுத்தி வராங்க, கோரிக்கை வைத்து வராங்க. இது விஷயமா சட்டப்பேரவையில் தேங்காய் எண்ணெய் விற்பனை திட்டம் வந்து விரைவில் நடைமுறைக்கு வரும்ன்ட்டு தமிழக அரசு வந்து உறுதி அளித்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்போ நடைமுறைக்கு வரும்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ்லேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஆதார் பதிவு செய்யறது, அப்புறம் புதுப்பிக்கிறது, இந்த திட்டம்லாம் பிப்ரவரி இருபத்தி மூணு நாளை முதல் பார்த்தீங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூல்லையும் நாளை முதலே இதனை மேற்கொள்ள வேண்டும்ன்ட்டு தெரிவித்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு உண்டு உறைவிட பள்ளி அமைப்பு தொடர்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாகவும் பள்ளி கல்வித்துறை அறிவித்திருக்காங்க. அடுத்த விஷயம், ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இலவச லேப்டாப் வழங்கப்படுமா வழங்கப்படாதான்ட்டு அமைச்சர் முக்கியமாக தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதே விஷயமா நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மடிக்கணினி வழங்கும் திட்டம் விஷயமா முதல்வரின் ஆலோசனைக்கு ஏற்ப முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. உலக அளவுல செமி கண்டக்டர் பெறத்துல வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கதா அவர் கூறியிருக்காரு. இதனால் லேப்டாப் விநியோகம் வந்து தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கதா கூறியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இது விஷயமா நல்ல முடிவு எடுக்கப்படுமா அவர் கூறியிருக்காரு. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸோடைய வீட்டுக்கும் அவங்க பணிபுரிகின்ற பள்ளிக்கும் வந்து இடையே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு, இந்த விவரங்கள் சேகரிக்க முடிவெடுத்திருக்காங்க. இதே விஷயமா நிதியரசர் சந்துரு தலைமையிலான ஒரு நபர் குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த குழுவுடைய அறிவுறுத்தலின்படி வந்து டீச்சர்ஸோடைய வீட்டுக்கும் பணிபுரியும் பள்ளிக்கும் இடையே வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு இந்த விவரம் கேட்டிருக்காங்க. மெயினாக வந்து எட்டு கிலோமீட்டருக்கு மேலே வசிப்பிடம் உள்ள டீச்சர்ஸோடைய விவரம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் மாணவர் சேர்க்கையை உயர்த்த வேண்டும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் அதிரடியாக வந்து உத்தரவு போட்டிருக்காரு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா அரசாங்கத்தோட திட்டங்கள் என்னெல்லாம் கிடைக்கும், என்ன மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, இது மாதிரி நிறைய விழிப்புணர்வு பண்ண சொல்லி அவர் கேட்டுக்கொண்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாகவே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுடைய தரத்தை வந்து உயர்த்தி வராங்க, நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து மக்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக கண்டிப்பாக விழிப்புணர்வு பண்ண சொல்லியிருக்காங்க. விழிப்புணர்வு மூலமாக கவர்மெண்ட் ஸ்கூலுடைய மாணவர் சேர்க்கையை உயர்த்த வேண்டும்ட்டு அவர் கேட்டுக்கொண்டிருக்காரு. ஸோ இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.